Erithanal வலையொலி வாயிலாக தமிழ் சொந்தங்கள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பேசு பொருள் கூத்தாடி விஜயின் கோரிக்கைகளை பற்றிய ஒரு விளக்க காணொளி இது. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. மக்களுக்கான தேவைகளை தீர்ப்பதற்கு கூட முடியாமல் இந்த அரசுகள் மக்களை வஞ்சித்து வரும் இந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு ராஜ தூதன் வருவான் என்பது போல இத்தனை ஆண்டு காலமாக திரைத்துறையில், திரைத்துறை என்பது வரலாறு கிடையாது, அது ஒரு புதினம் கூட கிடையாது. ஒரு இயக்குனரின் கருத்தியலுக்கு ஒப்பனை செய்த ஒரு உருவம் அங்கே ஆடுகிறது. பொம்மலாட்டம் பெரிதாக கொண்டாடப்பட்ட காலகட்டங்களில் பொம்மைகளை ரசித்தார்களே தவிர அதன் பிம்பத்தை யாரும் அள்ளி சுமக்கவில்லை. உயிருள்ள பொம்மலாட்ட நாயகர்கள் இன்று தங்களை கதாநாயகர்கள் என்று சொன்ன போதே நாம் விழித்திருக்க வேண்டும். அவர்கள் கதையின் நாயகர்களே தவிர கதாநாயகர்கள் அல்ல. இன்று 43 உயிர்கள், எண்ணற்ற உடல் காயமுற்ற பிள்ளைகள், பெரியோர்கள், பெண்கள், இத்தனை விதமான அவலங்கள் நடந்து முடிந்த பிறகும் நான் அவர்களை சந்திக்க வருகிறேன், எனக்கு இப்படிப்பட்ட பாதுகாப்பு வேண்டும் என்று ஒரு தரப்பு அரசை நோக்கி குரல் எழுப்புகிறது என்றால் அது எந்த அரசாக இருக்கட்டும், ஆளும் திமுகவாக இருக்கட்டும், ஆண்ட அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை ஒருவேளை நாளை தமிழ் தேசிய அரசு அமைகிறது என்றாலும் கூட, இது எவ்வளவு பெரிய கொஞ்சம் கூட வெக்கக்கெட்ட மானங்கெட்ட ஈனத்தனமான ஒருத்தனுடைய பேச்சாக இருக்கும். அதுவும் பாவம், அவருக்கு எங்கே எழுத தெரியும், பேச தெரியும், யாரோ எழுதி கொடுத்திருப்பார்கள். நீங்கள் பாருங்கள், நீங்கள் உயிர் சொந்தங்களே, அவருடைய கோரிக்கைகள் பாதுகாப்பு கேட்டு, உனக்கு பாதுகாப்பே இல்லை நீ நினைக்கிற, நீ என்ன வெண்ணைக்கு வார, இதான் கேள்வி. பாதுகாப்பு கேட்டு டிஜிபியிடம் வைத்த 5 கோரிக்கைகள். திருச்சி விமான நிலையம் முதல் கரூர் வரை பயணத்திற்கு உரிய பாதுகாப்பு. இப்படிப்பட்ட கேவலமான கேலி கூத்தான விடயங்கள் எல்லாம் தமிழர் நிலத்தை தவிர எங்கேயுமே நடக்காது, நடக்க முடியாது. நீ ஸ்டெர்லைட் துயரச்சம்பவம் நடந்து முடிந்தவுடன் நீ இருசக்கர வாகனத்தில் வந்து எல்லோரையும் சந்தித்து விட்டு சென்றாய் என்று உனது அன்றைய விஜய் மக்கள் மன்றம் சொல்லியதே, அதுபோல நீ வந்து சென்று விட வேண்டியதுதானே. ஒண்ணு. இன்னொன்னு, விமான நிலையத்தில் ஆயுதமேந்திய பாதுகாப்பு, ஆமா, அது கண்டிப்பா வேணும். ஏன்னா ஒரு தீவிரவாதியை கூட்டி செல்லும் போது அவன் யாரையும் தாக்கி விடுவானோ என்பதற்காக ஒரு பெரிய ஆயுதமேந்திய பாதுகாப்போடு தான் அவன் அழைத்து செல்லப்படுகிறான். தீவிரவாதி என்பவன் அவன் கூட தான் கொண்ட தத்துவத்தில் மிக தீவிரமாக செயல்படுவதால் அவனுக்கு அந்த பெயர். ஆனால் 55 ஆண்டுகள் வரை ஞானமே பிறக்காமல், தமிழன் தமிழ் என்ற உணர்வே இல்லாமல், உன் ஒவ்வொரு திரைப்பட வெளியீட்டிற்கும் ராகுல் காந்தி வீட்டு வாசலிலும் அம்மையார் ஜெயலலிதா வீட்டு வாசலிலும் படுத்து கிடந்த நீ இன்று கரூரில் உன்னால் திமுக அரசு பாதுகாப்பு வழங்கல, வழங்குச்சு, அது இன்னொரு புறம். உன்னால் நீ 8 மணி நேரம் தாமதமாக வந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு கீழே விழுந்து மிதிப்பட்டு இறந்து போன இன்னுயிர்கள் ஒவ்வொன்றும் மதிப்பிட முடியாத உயிர்கள். அந்த உயிர்கள் இறந்து போனதுக்கு நீ இத்தனை நாட்களாக 4 நாட்களே உனக்கு மூச்சு பேச்சில நீ கதறி கதறி அழுத நானுங்க. இத்தனை வீடியோ எடுக்கீங்களாடா, அந்த கதறி கதறி அழுத ஏன்டா எடுக்கல எடுக்கல? இப்ப இவ்வளவு பாதுகாப்போட நீ கரூருக்கு வந்து என்ன செய்ய போறதான் கேள்வி. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர் நிலத்துக்கும் விஜய் ரசிகர் மன்றம் மிகப்பெரிய தீது, பெருங்கேடு. நான் இதுல என்ன சொல்றேன்னா, விஜய் உண்மையிலே மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று இருக்கிறோம். இப்ப நாங்க மக்கள் தொண்டாற்ற வேண்டும் என்று இருக்கிறோம். நாங்கள் தேர்தல் பாதை அல்லாத ஒரு பாதையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். அகரத்தமிழர் கட்சி என்ற ஒன்றை தேர்தல் பாதைக்காக தயார் செய்து வைத்திருக்கிறோம். அதில் என் தம்பிகள் பயணிப்பார்கள். நாங்கள் தேர்தல் பாதை அல்லாமல் மக்கள் பாதை ஒன்றை உருவாக்கி நாங்கள் பயணத்தை தொடங்குறோம். நீ உன்னிடம் இருக்கும் பணத்தை உண்மையாகவே தமிழ்நாட்டில் உனக்கு தந்த அந்த வருமானத்தை நீ மக்களுக்கு திரும்ப செலுத்த வேண்டும் என்று நினைத்தால், நடிகர் விஜய்க்கு நான் சொல்வது, மக்கள் மன்றங்கள் வாயிலாக எத்தனையோ பிள்ளைகள் இன்னைக்கு சாதாரண எங்க ஊர்ல இந்த பேட்டையில கெட்டவன் ஒரு பையன், அந்த ஒரு பையன் ஒரு பழையொலி பக்கம் வச்சிருக்கான். தனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பணத்தையும் மக்களுக்கு செய்யறான். பெருந்தொண்டு இது. தேடி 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 செய்யறான். இவ்வளவு படை வைத்திருக்கக்கூடிய விஜய் தங்கள் படையை மக்கள் தொண்டுக்கு பயன்படுத்தினால் என்ன கேடு? அது கிடையாது. உனக்கு இந்த நிலத்தை ஆண்டு விட வேண்டும். எப்போதுமே இந்த கூமுட்டைகளை ஆளுவதற்கு திரைத்துறையினருக்கு மிகப்பெரிய அவா இருக்கும். அந்த அவாவின் வெளிப்பாடாக நீ கிழிக்க போற கிழிப்புக்கு உனக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து உன்னைய கூட்டிட்டு வந்து, எனக்கு ரொம்ப கேவலமா இருக்க விஷயம் என்ன தெரியுமா? நகுல் ராஜபக்சே மூலமாக கட்சி தொடங்கியிருக்க நீ. உனக்கு முதல்ல அவன் வாழ்த்து தெரிவிக்கிறான். என்ன லட்சணத்துல இருக்கும் உன்னுடைய கட்சி சொல்லு? இன்னைக்கு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் எங்கள் அண்ணன் புனிதர். என்ன புனிதர்? உங்கள் அண்ணன் எத்தனை போராட்டம் நடத்தினார், எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு? உச்ச நடிகராக வருவதற்கு முன்பு உங்க அண்ணன் மக்களுக்கு செய்த பணி என்ன? உங்கள் அண்ணன் பங்கு கொண்டு பெற்ற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எத்தனை? ஐநா மன்றத்திற்கு எழுதும் இனப்படுகொலைக்கு ஆதரவான கையெழுத்தை கூட போட மறுத்தவனை பிரபாகரனை நெஞ்சு சுமக்கிறேன் என்று சொல்லக்கூடியவங்க கொண்டாடுவீங்களாடா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா என்ற கேள்விதான். பிரபாகரனை எங்கள் நெஞ்சில் சுமக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கூத்தாடி ஒண்ணுக்கும் உதவாத, திரையில் மட்டுமே நடிக்க தெரிந்த இந்த விஜய்க்கு நீங்கள் சாமரம் வீசுவதன் நோக்கம் என்ன? ஓ, அவன் வென்று விடுவான். வென்று என்னடா செய்வீங்க? வென்று என்ன செய்வான்? அந்த கூமுட்டைகளை வச்சுக்கிட்டு வென்று என்ன செய்வான்? மிகப்பெரிய தீவிரவாதம் இது. ஆயுதம் ஏந்தினால் மட்டும்தான் தீவிரவாதம் இல்லை. எவன் செத்தாலும் பரவாயில்லை, நான் என் கூத்தாடியை பார்த்து விட வேண்டும் நிற்கிறான் பார், அதுதான் தீவிரவாதம். 43 உயிர்கள் இறந்த பிறகும் இல்ல இல்ல அதெல்லாம் அவர் மீது எந்த தவறும் இல்லை. தமிழர் நிலத்தில் வெளியே தெரியாமலேயே கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷக்கிருமி போல சினிமா மோகம் என்று தலைவிரித்து ஆடுகிறது. அந்த மோகத்தின் வெளிப்பாடாக கூத்தாடி விஜய் போன்றவர்கள் இந்த அரசியல் களத்துக்கு வர எத்தனிக்கிறார்கள். மக்களை மாக்களாக மாற்றிய இந்த விஜய் ரசிகர்களை, மக்கள் வேறு மாக்கள்னா ஆடு மாடு அகிரிணை, மக்களை மாக்களாக மாற்றி இருக்கக்கூடிய இந்த விஜய் நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையற்ற ஒரு ஆணி. ஜனநாயகம் சார்ந்த சமூக நீதி சார்ந்த எந்த ஒரு விடயங்களும் இதுவரை தமிழர் நிலத்தில் நடக்கவில்லை. எத்தனை ஆண்டு காலமாக, 60 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட திமுக, அதிமுக, திராவிட குப்பைகள் தமிழருக்கு எப்படி வஞ்சம் செய்ததோ அதை விட மேலாக நிற்பான் இந்த விஜய். எனதருமை தமிழ் சொந்தங்களே, இஞ்சித்தும் விஜய் என்ற கூத்தாடியின் மீது இரக்கம் கொள்ளாதீர்கள். விஜய்க்கு நான் மீண்டும் சொல்லுகிறேன், நீ மக்கள் பணி செய்ய வேண்டுமா? மக்கள் பணியை முன் மக்கள் மன்றத்தின் மூலமாக செய். நீங்கள் முன்னிறுத்தி வருகின்ற உங்களுடைய முன்னிறுத்தலாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள்? அந்த வாழ்க்கையின்படி உன்னால் ஒரு நாள் வாழ முடியுமா? நீ காமராஜரை முன்னிறுத்துகிறாய், நீ வேலுநாச்சியாரை முன்னிறுத்துகிறாய், நீ அஞ்சலை அம்மாவை முன்னிறுத்துகிறாய், நீ அம்பேத்கரை முன்னிறுத்துகிறாய், நீ தேவையில்லாத ஒரு வெங்காயத்தை முன்னிறுத்துகிறாய். வேண்டுமென்றால் நீ வெங்காயத்தை போய் வேணா வாழலாமே ஒழிய மீதி இருக்கக்கூடிய அந்த நால்வரை போல் உன் வாழ்க்கை நீ அமைத்துக் கொள்ள முடியுமா? வாழ முடியுமா? வேலு நாச்சியாரை போல நீ வீர சேர்ந்து போர் புரிவாயா? அஞ்சலை அம்மா போல் நீ களம் கண்டு போராட்டம் நடத்துவாயா? காமராஜரை போல கிழிந்த சட்டையை துண்டு போட்டு மறைத்துக் கொண்டு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் மக்கள் மன்றத்தில் நடை போட்ட ஒரு முதலமைச்சராக உன்னால் வாழ முடியுமா? அண்ணல் அம்பேத்கரை பற்றிய கருத்தியலை நான் மாற்றுகிறேன். எனக்கு வந்து அவங்கள பத்தி சொல்ல இங்க எதுவுமே இல்லை. காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி உருவாக்கப்பட்டது, அதில் யார் யாருடைய பங்களிப்பு எப்படி என்பது ஏற்கனவே அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே விஜய் என்ற கூத்தாடி, நீ கொள்கை தலைவர்களாக முன்னிறுத்தக்கூடியவர்களுடைய வாழ்வியலே உன்னால் வாழ முடியாத போது அவர்கள் எடுத்து சென்ற லட்சியங்களை நீ கடத்த முடியாத போது இங்கே வந்து தமிழர் நிலத்தில் மீண்டும் மீண்டும் ஏமாளி தமிழனை நீ கோமாளி தமிழனாக மாற்றி இருக்கிறாய். மரத்தமிழனாக, அறத்தமிழனாக, அகிம்சை தமிழனாக, ஆதிக்க தமிழனாக, ஆண்ட தமிழனாக நின்ற தமிழனை திராவிடம் இங்கே ஏமாற்றி ஏமாளி தமிழனாக வைத்திருக்கிறது. நீ அவனை கோமாளி தமிழனாக தமிழச்சிகளாக மாற்றி நிறுத்தியிருக்கிறாய். இதை விட கேடு கெட்டத்தனம் வேறு எதுவும் இல்லை. தந்தை சொல் கேளாத தற்குறியாய் நிற்கும் இந்த விஜய் இந்த நாட்டுக்கும் கேடு, இந்த வீட்டுக்கும் கேடு, இந்த ஊருக்கும் கேடு, இந்த உலகுக்கே கேடு. எனவே விஜய் மக்கள் மத்தியில் நீ வேலை செய்ய வேண்டும் என்றால் தடை ஏதும் இல்லை. உன் மக்கள் மன்றத்தின் மூலமாக இன்று வாழ்விழந்து வாழ்வாதாரம் இழந்து உன் கொடியை மட்டும் நம்பி நின்று கரூரில் புலம்பி தவிக்க இன்னும் கண்ணுக்கு தெரியாம எத்தனை பேர் புலம்புறானோ தெரியல. அந்த மக்களுக்கு உன் மக்கள் மன்றத்தின் மூலமாக அவர்கள் இழப்பு ஈடு செய்ய முடியாது. ஆனால் அந்த இழப்பீடை நீ வழங்க வருகிறாய் என்றால் ஒரு கை செய்வதை மறு கை காட்டக்கூடாது என்பதுதான் பண்பு. அந்த பண்பின்படி நீ நடந்து கொண்டால் நீ உன்னை தமிழன் என்கிறாய், நீ தமிழன். இல்லை என்றால் நீ யார் என்று நீயே உணர்ந்து கொள். என் உயிர் சொந்தங்களே, வலையொலி பக்கத்தை பின்தொடருங்கள். வலையொலி பக்கத்திற்கு உங்களுடைய கருத்துக்களை தாருங்கள். 1000 முரண்கள் நமக்குள் இருக்கலாம். ஒரு தெலுங்கன், ஒரு கன்னடன், ஒரு மலையாளி, ஒரு பிற மொழிக்காரன் கூட எழுத தயங்கும் வார்த்தைகளை எழுதும் இந்த கைகளுக்கு இயற்கை வழி செய்யும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, நான் எப்போதும் வணங்கும் இயற்கையும் நான் எப்போதும் பெருமையாக நேசிக்கக்கூடிய தேசிய தலைவனையும் மனதில் நிறுத்தி இந்த தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளை கொண்டாடும் உலகமெங்கும் பரவி வாழும் என் உயிர் தமிழச்சிகளுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.